சேலத்துல தன்னோட சொந்த பாட்டியையே பேரன் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செஞ்ச சம்பவம் அரங்கேறி இருக்கு. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பக்கத்துல இருக்க தெசவிளக்கு பகுதியை சேர்ந்தவங்க எழுபத்தி நான்கு வயது மூதாட்டி சின்ன பிள்ளை. இவங்க கடந்த இருபதாம் தேதி தன்னோட வீட்டுல நடக்கும்போது எடறி விழுந்து உயிரிழந்துட்டதா சொல்லி அவரோட உறவினர்கள் இவங்களோட உடலை அடக்கம் செய்ய பார்த்திருக்காங்க. ஆனா அக்கம் பக்கத்துல இருந்த எல்லாரும் இவங்க சாவுல மர்மம் இருக்கிறதா காவல்துறையினர்கிட்ட ஒரு புகாரை அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ சின்ன பிள்ளையோட மகள் வழி பேரனான பிரகாஷ கைது செஞ்சு அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அந்த விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது சம்பவத்தன்னைக்கு சின்ன பிள்ளையோட வீட்டுக்கு போன பிரகாஷ் தனக்கு சூதாடுறதுக்கு பணம் வேணும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா நான் தரமாட்டேன் அப்படின்னு சின்ன பிள்ளை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச பிரகாஷ் சின்ன பிள்ளையோட கழுத்தை நெரிச்சு அவங்கள கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காங்க. இதனால சின்ன பிள்ளையும் பணம் எங்க இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அந்த பணத்தை எடுத்துக்கொண்ட பிரகாஷ் உயிருக்கு போராடிட்டு இருந்த தன்னோட பாட்டிய பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிருக்காரு. பிரகாஷ் கொடுத்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில காவல்துறையினர் இது தொடர்பா தொடர் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.